ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ரோமர் 10:9. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து அவர் உண்மையான தேவனாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவர் நம்முடைய கர்த்தராயிருக்கிறார். இந்த ஒரு பெரிய ஒரு சுவிசேஷத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அதே விதத்தில் நாம் விசுவாசிக்கவும் வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாயினாலே நாம் அறிக்கையிட்டு அவரே தேவன், அவரே மரித்தோரிலிருந்து எழும்பினார் என்றும் நாம் நம்முடைய இருதயத்தில் முழுமையாய் நாம் ஏற்றுக்கொண்டு நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். 11வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போவதில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதே போல வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்றும் வேதவசனம் சொல்லுகிறது. ரோமர் 1 நம்ம பார்க்கும் பொழுது, மாம்சத்தின்படி தாவீதின் சந்நிதியிலே பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியானவருடைய தேவனுடைய சுதன் என்றும் மரித்தோரிடத்திலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் நிரூபிக்கப்பட்ட தேவ குமாரனுமாயிருக்கிறார். அப்போ Jesus Christ is the Lord. அவர்தான் தேவன், இயேசு கிறிஸ்து தான் தேவன் என்பதை நீங்களும் நானும் விசுவாசிக்க வேண்டும். அப்போ இந்த ரோமாபுரிய மக்களுக்கு இந்த பத்திரிகையை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது இந்த ஒரு சுவிசேஷத்தை அவர் வைக்கிறார், முன் வைக்கிறார். அநேக மக்களுக்கு அந்த சுவிசேஷம், அந்த குட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மகிழ்ச்சியை தருகிறது, சந்தோஷத்தை தருகிறது, அந்த சமாதானத்தை தருகிற ஒரு சுவிசேஷம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து தான் தேவன், இயேசு கிறிஸ்து தான் கர்த்தர், இயேசு கிறிஸ்து தான் மெசையா, இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய இரட்சகர் என்று இங்கே அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன்னா அந்த நாட்களில் இருந்த மக்கள் யூதர்களாக இருக்கட்டும், புறஜாதி மக்களாய் இருக்கட்டும், அதாவது யூதர் அல்லாத கிறிஸ்தவர்களாய் இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவை தேவன் என்றும் கர்த்தர் என்றும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலையில் இருந்தார்கள். அவர்களுக்காக எழுதும் பொழுது இப்படியாக எழுதுகிறார், ஐயா, நீங்கள் மெசையாவுக்காக காத்து கொண்டிருக்கிறீங்க, நீங்கள் இரட்சகருக்காக காத்து கொண்டிருக்கிறீங்க, நீங்கள் இப்படி ஒரு ராஜா வருவார், அவர் தாவீதின் வம்சத்தில் வருவார்னு சொல்லிட்டு காத்து கொண்டிருக்கிறீங்க. இங்கே பாருங்கள், அது வேறு யாரும் இல்லை, இயேசு கிறிஸ்து தான் அந்த தேவன், இயேசு கிறிஸ்து தான் அந்த மெசையா. அவரை நீங்கள் விசுவாசிங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவர்தான் உண்மையான தேவன் என்பதை அவர் உறுதிப்படுத்தும் விதமாக இங்கே மூன்று விஷயங்களை சொல்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கிற பிரகாரம் மாம்சத்தின்படி அவர் தாவீதின் சந்நிதியிலே பிறந்திருக்கிறார். பரிசுத்தம் உள்ள ஆவியானவருடைய தேவனுடைய சுதன் என்றும் அவர் என்ன பண்ணியிருக்கிறார், நிரூபித்திருத்து. அது மாத்திரமல்ல, உயிர்த்தெழுந்ததுனால பலமாய் அவர் தேவனுடைய குமாரன் என்றும் நிரூபி. அப்போ பாருங்க, சரீரத்தின் ரீதியாக பரிசுத்த ஆவியின் ரீதியாக தேவனுடைய குமாரன் என்று அவர் நிரூபிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து அவர்தான் தேவன் என்று உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆலயத்துக்கு போகிறோம், அநேக விதமான காரியங்களை நாம் செய்கிறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசித்து அவர்தான் என்னுடைய எல்லா நிலைகளிலும் என்னை விலக்கி பாதுகாத்து பராமரித்து போஷித்து என்னை வழிநடத்த வல்லவர், என்னை பரலோகம் சேர்க்க வல்லவர், என்னை பரலோக வாழ்க்கை தர வல்லவர், என் பாவத்திற்காக மரிக்க வல்லவர், என்னை பாவத்திலிருந்து மீட்க வல்லவர், என்னை கஷ்டத்திலிருந்து மீட்க வல்லவர், வியாதியிலிருந்து விடுதலையாக்க வல்லவர், என் சாபமான வாழ்க்கையை மாற்ற வல்லவர். பாவிகளுக்காக கிறிஸ்து இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார், அவர் மரித்தார், அவர் உயிர்த்தெழுந்தார் என்று நீங்களும் நானும் விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய குடும்பம், நம்முடைய சபை, நம்முடைய எல்லா இடங்களிலும் தேவனுடைய மகிமையை நம்ம பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற இருள்கள் மாறும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, உங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமாக மாறும். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, அவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இயேசு கிறிஸ்துவை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, நீர்தான் உண்மையான தேவன், நீதான் தேவகுமாரன், நீர்தான் கர்த்தர், நீர்தான் தேவன், நீர்தான் மெசையா என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர்தான் இரட்சகர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். சாமி, எங்களுக்காக இந்த உலகத்துக்கு வந்த ஒரு ஆண்டவர் உன்னதமான ராஜா, உமக்கு நன்றி செலுத்தி உம்மை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுடைய இருள்களை நீங்க நீர் உதவி செய்வீர் என்று ஆண்டவரே எங்களை பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.